அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் A L P astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஜாதகர் பிறந்த ஜாதகம். இவர் பிறக்கும் போது ஜென்ம லக்கணங்கிறது மிதுன லக்கணம். இருபத்தி ஏழு வயது மூணு மாதம் இருபத்தி ஏழு நாள் ஆகுது. அவர் உடம்பும் மனசும் வளர்ந்த மாதிரி வளர்ந்து வந்த லக்கணம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு ஏழு லக்கணம், கன்னி லக்கணம். ஒரு ஜாதகருக்கு ஏழு லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், அதே மாதிரி தனுசு லக்கணம், மீன லக்கணம். இந்த காலகட்டங்கள் ஏஎல்பி போகக்கூடிய காலகட்டத்துல தொழில் சார்ந்த எண்ணங்கள் இருந்தாலும் தொழில் செய்வது நல்லதில்லை. இவர் வேலைக்கு செய்யக்கூடிய வேலை வேலைக்கு சென்று வருமானம் செய்யக்கூடிய காலகட்டமாக தான் ஜாதகர் உருவாக்கிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா இந்த ஜாதகர் ஏஎல்பி ஒன்றுக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் புதன் நாலாம் இடத்துல இருந்து இந்த பத்தாம் இடத்தை பார்த்துக்கிறார். இவருடைய எண்ணம் செயல் எல்லாமே என்ன இருக்கும்? தொழில் சம்பந்தமான விஷயமான எண்ணங்களா தான் இருக்கும். தொழில் தொழிலை பற்றி எண்ணமாவே ஜாதகர் இருப்பார். தொழில் இப்ப ஈடுபட முடியுமா? ஈடுபட முடியாது. இந்த ஏஎல்பிங்கிறது உபயராசிகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த காலகட்டத்துல ஒரு ஜாதகர் சிறிய முதலீடுகளை போட்டு பெரிய வருமானங்களை ஈட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருந்தால் தப்பித்துக் கொள்வார். முதலீடு எதுவும் போடக்கூடாது, கூட்டு தொழில் எதுவும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சார்னா முதலீடுகளை இழந்து நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ அந்த சம்பாதிக்கிற எண்ணம் ஆஹ் எதுவுமே இல்லாம நம்மளோட கூட்டு சேர்ந்தவர் வந்து சம்பாதிச்சுட்டு போயிடுவார். அந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஏழு லக்கணம் செய்து வரும். ஏழு லக்கணம் உபயராசியை போகக்கூடிய காலகட்டத்துல ஏதோ ஒரு சூதுவாதினாலேயோ கூட்டு சேர்ந்து செய்யறவர்கள் மூலியமாவோ ஏதோ ஒரு பிரிவினைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமைந்துவிடும். அப்ப இவர் சின்ன வருமானங்களை ஈட்டுவதற்குண்டான வழிகளை மட்டும் செய்ய வேண்டும். வேலைக்கு செல்வது நல்லது. அதாவது ஸ்டேஷனரி ஷாப்பு, அதே மாதிரி நடமாடும் வண்டி வாகனம் சம்பந்தமான காய்கறி வியாபாரங்கள், அதே மாதிரி உணவகம், நடமாடும் உணவகம், கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், marketing dealership, marketing agent, commission agent, commission துறையில் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லா விஷயங்களிலும் இவர் தனிமையாக இருந்து சம்பாதித்துக் கொண்டார் என்றால் நல்லது. அதுவும் வேலை செஞ்சா நல்லது. அவரும் தொழிலாளி மாதிரி இருக்கணும், முதலாளி மாதிரி இருக்கக்கூடாது. சரி, அப்படி இருந்தாருன்னா ஜாதகத்துக்கு நல்லது. சரி, இப்போ அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம் ஏழு லக்கணத்துல போயிட்டு இருக்கு. அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான சந்திரன் யாரு? ஜாதக ரீதியா பதினொன்றாம் அதிபதி. அவர் நல்ல இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்க இருக்கிறார்? நாலாம் இடத்துல இருக்கிறார். ஏழு லக்கணத்துக்கு நாலுலையும் இந்த பதினொன்றாம் இடத்துக்கு ஆறுலையும் இருக்கிறார். லாபம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தினால கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கு, அதனால பிரச்சனைகள் இருக்கு, ஜாதகம் இருக்கு. ஆனா சாதக சுகமா இருக்கிறார். சரி, அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு இயற்கையாக இந்த கட்டிய வீட்டுல வசிக்கலாமான்னு ஜாதகர் கேட்கிறார். இப்ப அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதமாக இங்க ஆறு, இந்த ஏழுல இருந்து இந்த நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடமா இருக்கிறது இந்த இடம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த ஆறாம் இடத்துக்கு சந்திரன் வந்து இங்க இருக்கிறது நல்லதா?
இருக்கக்கூடாது. ஏன்? அந்த கட்டின வீட்டுல பிரச்சனை உருவாக்கும் அல்லது வாஸ்து குறைகள் ஏதாவது இருக்கும். இப்ப இந்த லக்கணத்துக்கு நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த நாலாம் அதிபதி நல்லா இருக்காரா? நல்லா இருக்கிறார். அப்ப அந்த நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்துல வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்லபடியா அமைஞ்சிருக்குமா? வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா இருக்குமா? நல்லபடியா இருக்கும். ஆனா இந்த நாலுக்கு எட்டாம் இடத்துல, நாலுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது இந்த வீடு வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தினால, வீடு வண்டி வாகனம் பூமி சொத்துனால எனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பிரச்சனை வருமா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வருமா, வம்பு வழக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்ற இடம் இந்த இடம். இந்த இடத்துக்கு புதன் இங்க இருக்கலாமா? ஜாதக ரீதியா இருக்கலாம். ஆனா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடமா போறதுனால ஜாதகர் பிரச்சனைகளோட சம்பந்தப்பட்ட விஷயமா தான் வீடு வண்டி வாகனம் பூமி சொத்து பத்தெல்லாம் இருக்கும். சரி, இப்ப அந்த ஆறுக்கு சந்திரன் இங்க இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா வீடு சம்பந்த விஷயங்களை கடன்படக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். அப்ப இந்த ஜாதகர் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு புதன் இங்க இருந்தாருன்னா இல்லீகல் சம்பந்தமா, அதாவது மேற்படி வருமானங்கள் சம்பந்தம் மூலியமாக ஏதாவது ஒரு வருமானங்கள் தேடி பல வீடு வண்டி வாகனங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த காலகட்டம் உருவாக்கும். ஆனா வயசு இருபத்தி ஏழு. அப்ப அந்த இருபத்தி ஏழுங்கிற போது ஏதோ ஒரு வகையில அடுத்தடுத்து சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய விஷயத்தை இந்த ஜாதகருக்கு செய்யும். சரி, பரவாயில்ல. இப்ப இந்த லக்கணத்துக்கு அவர் கேட்ட கேள்வி என்ன? கட்டிய வீட்டுல இருக்காமான்னு கேட்கிறாரு. இந்த நாலுக்கு பன்னெண்டுல இந்த சுக்கிரன் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா கட்டின வீட்டை விரைஞ்சிக்கணும், இல்ல ஏதாவது சுப விரயத்துக்காக விற்கிற மாதிரி வரும், இல்லைன்னா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வேற இடம் மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை வந்துடும். ஏன்னா நாலுக்கு பன்னெண்டாம் இடங்கிறது விரயம், கட்டின வீட்டை விரயம் பண்ற நிலைமை வரும், வீடு வண்டி வாகனங்கள் விரயமாகும். இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில பாதிப்புகளையும் தரும். அல்லது இந்த ஏழு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியான சூரியனும் அங்கேதான் இருக்கிறார், இந்த சுக்கிரனும் இருக்கிறார். நாலுக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருந்து இந்த விரையாதிபதியார் இருந்து இந்த சூரியனும் சேர்றதுனால ஜாதக ரீதியாக கட்டின வீட்டை விட்டு வெளியே வந்துடுறது நல்லது. அத இல்லைன்னா அந்த இடம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிரச்சனையாகி சொத்து வில்லங்கங்கள் ஏற்பட்டு ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு கட்டிய வீடு அமையும். நம்ம கேட்டோம், இந்த டயத்துல அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதமான காலகட்டம் நவாம்ச புள்ளி இங்க போகும். இந்த நாலாம் இடத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கிற போது இந்த அஸ்த நட்சத்திரம் இந்த இடத்துல காலகட்டத்துல வரும்போது ஜாதகருக்கு வீடு சார்ந்த பிரச்சனைகளை அவர் சந்திச்சிருக்கிறார். சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அது உருவாக்கி இருக்கும். அந்த ஆறாம் இடமா போகக்கூடிய தீனேன் தொடர்ந்து அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் இந்த மூணு நாலு இந்த காலகட்டமாக ஜாதக ரீதியாக மூணு வருஷம் நாலு மாச காலகட்டம் வரைக்கும் ஜாதகர் பிரச்சனையா பிரச்சனை தான். அப்ப இந்த நாளுக்கு சுக்கிரன் இங்கே இருப்பது நல்லதா அப்படின்னா அது நல்லதில்லை. இந்த காலகட்டம் விரயம் செய்தே தீர வேண்டும், இல்லைன்னா வெளியில் வந்தே தீர வேண்டும். சரி, இப்ப வீட்டுலதான் இருக்க முடியல, கட்டின வீட்டுல தான் இருக்க முடியல, பூர்வ வீட்டுல இருக்கலாமா அப்படின்னா அஞ்சாம் அதிபதி சனி எங்க இருக்கிறார்? அஞ்சுக்கு மூணுலையும் ஏழு லக்கணத்துக்கு ஏழுல இருக்கிறார், நல்லா இருக்கிறார். அப்ப பூர்வத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இந்த அஞ்சுக்கு பன்னெண்டுல இந்த ஜாதகருக்கு சந்திரன் இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தாருன்னா ஜாதகர் பூர்வீகத்திலே இருக்க முடியாது. பூர்வீகம் விரைவு செய்யணும், இல்லைன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியே இருந்திருக்கணும், இல்லைன்னா பூர்வீகத்துக்கு போக முடியாத நிலைமை ஜாதகருக்கு ஏற்படணும். ஏன்னா ஜாதகர் வெளியூர்ல இருந்திருக்கலாம், வெளிநாட்டுல இருக்கலாம், வெளி மாநிலங்கள்ல இருந்திருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பூர்வீக உருவ பூர்வீகம் உருவாக்கி விட்டுரும். அப்ப பூர்வீகத்துக்கும் ஜாதகர் போக முடியாது, கட்டண வீட்டிலையும் இருக்க முடியாது. அப்படின்னா இந்த வீட்டை யாருக்கா ஒருத்தருக்கு, வாழ்ந்தவங்களுக்கு அல்லது வயசான பெரியவங்களுக்கு அல்லது ஏழையா இருக்கக்கூடியவங்களுக்கு, ஏழை தம்பதியர்களுக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொண்டாந்து அந்த வீட்டை விட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் ஏற்பட்டதுக்கு பிறகு அவங்களை அப்புறப்படுத்தி வெளியில போக சொல்லி அதன் பிறகு இந்த கட்டிய வீட்டுக்கு வெள்ளை அடித்து அதுக்குண்டான ஆஹ் மராமத்து வேலைகளை பார்த்து அதுக்கு பிறகு இந்த வீட்டில் கட்டின வீட்டில் அவர்கள் குடியேறினார்கள் என்றால் ஜாதக ரீதியாக பிரச்சனை வராது. எத்தனை காலகட்டத்துக்கு? மூணு வருஷம் நாலு மாசம் வரைக்கும் ஜாதகர் இவர் வெளியில இருக்க வேண்டும். பூர்வீகத்துக்கும் போக வேண்டாம், தன்னுடைய கட்டின வீட்டில் இருக்காம வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டமா இருந்தா அந்த காலகட்டம் செய்து கொள்ளலாம். எப்படி நான் சொன்ன முறையில வாழ்ந்தவங்களையோ வயசான பெரியவங்களையோ அல்லது தற்சமயம் கல்யாணம் பண்ணவங்களையோ அந்த கொடி வைத்து ஜாதகருக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி நல்ல நிலையில இருக்கிறார். அஞ்சாம் இடம் பூர்வீகம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். இந்த புத்தர் கட்டின வீட்டுல, நம்ம வீ கட்டின வீட்டுல, இந்த பூர்வீக வீட்டிலேயோ நம்ம கட்டிய வீட்டிலேயோ ஜாதகர் ஒரு தம்பதியரை தம்பதியரை வர வைத்து அவர்கள் அந்த இடத்துல வாழ வைத்து அந்த இடத்துல அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டது. ஏன்னா அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம். அவங்க அந்த புத்திரஸ்தானங்கிறது அவர்களுக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து குழந்தை ஒண்ணு பிறக்கணும். அப்ப யாராவது ஒருத்தரை அங்க வைத்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டதுக்கு பின்னாடி அவர்களுக்கு சந்தோஷப்படுத்தி அவர்களை வெளியே போய் வைத்து அதன் பிறகு அந்த கட்டிய வீட்டில் கணவர் ஹோமங்களை செய்து அதன் பிறகு அந்த வீட்டுல போய் இருந்தாங்கன்னா இந்த ஜாதகருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. சரி, எப்ப பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஜாதகர் அந்த கட்டின வீட்டுல இருக்கக்கூடாது, இல்லாம வெளியே இருந்துகிட்டாங்கன்னா நல்லது. இப்ப ஏழு லக்னம் சந்திர தசை சுக்கிர புத்தி. இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? சுக்கிரன் தான் அந்த விரயத்தை செய்கிறார், அந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறார். இங்கேயும் பாருங்க, ஏஆர்பி இந்த இந்த லக்கணத்துக்கு ஏஆர்பி எங்க போகுது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுல போகுது. அப்ப உடம்பு சொல்றது மனசு கேட்காது, மனசு சொல்றது உடம்பு கேட்காது. அப்ப சுக்கிரனுடைய புத்தி இந்த செவ்வாயோட அமைப்பு மூணு எட்டுக்கு ஆதிபத்தியம். இந்த சுக்கிரன் இயற்கையாக ஜாதக ரீதியாக லக்கணத்துக்கு ரெண்டு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் மட்டும் நல்ல ஆதிபத்தியமா இருந்தாலும் இந்த நாலாம் இடத்துக்கு பன்னெண்டு சுக்கிரன் இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே வைத்து வெளியே வர வைத்து தீரும். இந்த அமைப்பை அவங்க சந்திச்சே தீருவாங்க. இது போன்ற ஆய்வுகளை எமக்கு போதித்தருளிய திரு ஐயா புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருவது திரு எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.